அட, தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு மட்டும்தாங்க அதானி அம்பானின்னு பேசுவோம், மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அம்பானி வீட்டில் சோறு தின்றதுக்காக திமுகவோட உதயநிதி ஸ்டாலின் ஃப்ளைட்டில் ஏறி ஓடோடி போன லைவ் காட்சிகளெல்லாம் வெளியாயிருக்கு. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் விரிவாக பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐஎன்டிஏ கூட்டணி நம்மளுடைய தமிழக விவசாயிகளோட தலையில மிளகா அரைச்ச கதையை தான் பார்க்க போறோம். கர்நாடகாவோட முதலமைச்சர் சித்தராமையா, சுருக்கமாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஸ்டாலின் அவர்களுடைய நெருங்கிய ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்கிற நண்பர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துக்கு தற்போதைக்கு தண்ணீர் திறக்க முடியாது, தண்ணீரை தரமாட்டமையா அப்படின்னு வெளிப்படையாகவே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிவிப்பு வந்த உடனே நம்ம தமிழகத்தில் பிரபல ரவுடி ஒருத்தர் இருக்கார்ல, பயங்கரமாக பொய்யா சொல்லிட்டு திரிவார அந்த ரவுடி செல்வ பெருந்தகை, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா பதிலுக்கு பதிலடியாக ஒன்று சொல்லியிருக்காரு, நோகாம நக்கியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, காவிரியில் நீர் தர மறுக்கும் கர்நாடகாவின் முடிவை கண்டிக்க விரும்புகிறேன், கண்டிக்கிறேன்னு சொல்லல, கண்டிக்க விரும்புகிறேன். நீரின்றி குறுவை சாகுபடியை நிறைவு செய்ய முடியாத நிலையை கர்நாடகா முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நோகாம நக்கி விட்டுருக்காப்ல. இதே வேலையை தான் இங்க இருக்கிற திமுகவும் செஞ்சிட்டு இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கர்நாடக அரசு பதவி ஏற்கிறப்ப அங்க ஓடோடி போய் அவங்களெல்லாம் கட்டி அணைச்சு அப்படியே ஐயோ பாசமலருக்க அடுத்த ஒரு ஒரு பாச பொழிவை நம்மளால காண முடிஞ்சுது. இப்படி தங்களுடைய சுயநலத்துக்காக கர்நாடகா சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் தமிழக விவசாயிகளுக்காக கர்நாடகாவுக்கு நேரடியாக போய் எங்களுக்கு இப்ப தண்ணீர் தரணும், தண்ணீர் மட்டும் நீங்க தரலனா காங்கிரஸோட ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது, எல்லாத்தையும் முறிச்சறிஞ்சிட்டு நாங்க போவோம், எனக்கு தமிழக விவசாயியோட நலன் தான் முக்கியம் அப்படின்னு ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லலை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தமிழக மக்களோட தமிழக விவசாயிகளோட கேள்வியா மாறி இருக்கு. அட கல்சட பயிரோட இதுக்கு ஏண்டா வெள்ளையும் சொல்லையுமா அலையணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை காண முடிஞ்சுது. தமிழகத்துல கார்பரேட்டுகள் வந்து விவசாயிகளுக்கு எதிரி, அது எதிரி, இது எதிரி அப்படின்னு திமுக எழுதுற ஸ்கிரிப்ட் பிரகாரம் அதானி அம்பானியை எதிர்த்து படம் எடுக்கிற அட்லி போன்ற டைரக்டர்கள் அம்பானி திருமணத்துல செய்த அலங்கோல காட்சிகள் இன்னைக்கு மக்கள் வந்து காரி துப்புற காட்சியா அமைஞ்சிருக்கு. அதாவது அட்லி அவருடைய மனைவியோட முதுகுல அம்பானிக்கு அம்பானி குடும்பத்துக்கு விளம்பரமே பண்ணியிருக்காப்ல. இந்த மானங்கட்ட பொழப்பு ஏண்டா அப்படிங்கிற மாதிரி சாமானிய மனிதர்கள் இன்னைக்கு அட்லியை வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. என்ன கேள்வியை கேட்டிருக்காங்கன்னா, இந்த திராவிட குப்பைகள் தமிழ்நாட்டில் தான் ஹிந்தி ஒழிய கார்ப்பரேட் ஒழிய என்று கத்துவார்கள். இந்த திராவிட இயக்குனரை பாருங்கள், அம்பானி வாழ்க என்று ஹிந்தியில், அதுவும் ஒரு நடிகையின் ஜாக்கெட்டில் எழுதி விளம்பரம் போடுகிறார்கள். நல்ல வேலை ஜாக்கெட்டில் மட்டும்தான் எழுதியிருக்காரு அப்படின்னு செத செதன்னு செதைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே வரிசையில சித்திரக்குள்ளன் சூர்யா அவர்களும் வந்திருக்காப்ல. இவர் டிப் டாப்பா கிளம்பி ஜோதிகாவை அழைச்சிட்டு அம்பானி குடும்ப கல்யாணத்துல வெக்கம் இல்லாம சோறு சாப்பிட்றதுக்காக போயிருக்காப்ல. ஏன்னா இவரும் இங்க திமுக எழுதி கொடுக்கிற ஸ்கிரிப்ட் பிரகாரம் அம்பானி அதானி கார்பரேட்டுகள் எதிரி அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசக்கூடிய ஒரு நபர் தான். அதுக்கு மேல போய் ஜோதிகா போன்றவர்கள் என்ன பேசுவாங்க தெரியுமா? இது மாதிரி கோயில்கள் எல்லாம், ஹிந்து கோயில்கள் எல்லாம் கட்டுறதுக்கு பதிலாக மருத்துவமனைகள் கட்டலாமே அப்படின்னு அறிவுரை சொல்றவங்க தான் இன்னைக்கு இவங்களை நோக்கி நாக்க புடுங்குற மாதிரி நாக்க புடுங்குற மாதிரி கேள்வியை கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆயிரம் கோடிகளை திருமணத்துக்கு செலவு செய்யறதுக்கு பதிலாக நூறு மருத்துவமனைகளை திறந்திருக்கலாம்னு ஜோதிகா மேடம் அம்பானிக்கு அறிவுரை சொல்லலையா அப்படின்னு நச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. சரி, இப்படி அல்லக்கைகள் மட்டும்தான் வந்திருக்கா, இவங்களை இயக்குகின்ற தலைவர்கள் யாரும் வரலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களும் போயிருக்காங்க. குறிப்பா தமிழகத்துல அம்பானி அதானி அம்பானி அதானி மோடிக்கு ஃப்ரெண்டு தெரியுமா அப்படி இப்படின்னு மக்களை ஏமாத்துறதுக்காக பேசிக்கிட்டு இருக்க உதயநிதி ஸ்டாலின் இங்கே இருந்து கஷ்டப்பட்டு ஃப்ளைட்டை பிடிச்சு பாம்பே போய் அங்க அதானி வீட்டு கல்யாணத்துல சோறு திங்கிறதுக்கு ஓடுற காட்சியெல்லாம் இன்னைக்கு வெளியாகி மக்கள் மத்தியில சிரியா சிரிச்சு போய் கிடக்கு. ஏன் இப்படி கல்யாணத்துக்கு போனதுக்கு இல்லாம மக்கள் இப்படி கண்ணா பின்னான்னு திட்டுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிடையாது மேட்ரு. இப்படி உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, இவர் என்ன பண்ணுவார்னா அம்பானி வந்து மோடியோட ஃப்ரெண்டு அப்படின்னு பேசுவார், அதானி மோடியோட ஃப்ரெண்டுன்னு பேசுவார். ஆனா இவங்க ரெண்டு பேரோடையும் தமிழகத்துல பிஸ்னஸ் பண்றதுக்காக டீலிங்கா போடுவாங்க. அது எந்த வகையிலையா நியாயம்? நீங்க மக்களை குழப்பறதுக்கு மட்டும் அம்பானி அதானி சொல்லுவீங்க, ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போவீங்க, அதானியோட இங்க வந்து டீலிங் போடுவீங்களா அப்படின்னு சாமானிய மனிதர்கள் இன்னைக்கு நச்சுன்னு கேள்விகளை முன் வச்சுட்டு வர்றாங்க. இப்படி உதயநிதி ஸ்டாலின் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போன நேரத்துல இங்க பாத்தீங்கன்னா நீட் தேர்வோட ரகசியம் வெளியாகி போச்சுங்க. ஆமாங்க, ரகசியம் தான் வெளியாயிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப தமிழகத்துல இருக்கிற இந்த திமுக அரசு சொல்றது நீட் தேர்வெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு, ஐயோ வேண்டாமே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதே நீட் கோச்சிங் சென்டருக்காக தமிழக அரசோட அரசு பேருந்துகள்ல விளம்பரத்தை போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு சாமானியர் கொதித்து எழுந்து ஒரு பதிவை போட்டிருக்காரு.
ஒழிக்கணும், தமிழ்நாட்டிலேருந்து நீட்டை விலக்கணும்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டு பஸ்ஸில் பூரா, அதுவும் குறிப்பாக சென்னையில் இருக்கிற எல்லா பஸ்ஸுலேயும் Allen Chennai historical moment with unbeatable score in NEET U G அப்படின்னு போட்டு அவங்களுக்கு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க. நீட்டை ஒழிக்க போறாங்களா, இல்லை நீட்டுக்கு விளம்பரம் பிரைவேட் கம்பெனிக்கு விளம்பரம் கொடுக்க போறாங்களா? இதை கேட்டால் நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. ஆ? என்னத்த சொல்றது பாருங்க, கவர்மெண்ட் பஸ்ஸில் நீட்டுக்கு விளம்பரம், ஆனா அங்க வந்தா நீட்டை ஒழிச்சிருவோம், இங்க வந்து நீட்டுக்கு விளம்பரம். பிரைவேட் கம்பெனிகள் தான். எதுக்கு இது பஸ்ஸில் எழுதி விட்டுருக்காங்க? கவர்மெண்ட் பஸ்ஸில் காசு வாங்கிட்டு தான் எழுதிருப்பாங்க, காசு வாங்காம யாரும் பண்ண மாட்டாங்க.
அடச்சை, இந்த திராவிட மாடல் ஆட்சியில தாங்க இப்படிப்பட்ட கன்றாவியெல்லாம் நடக்கும். ஆபாச பேச்சாளர்கள் எல்லாமே பாடநூல் கழகத்துக்கு தலைவர் ஆவாங்க. திமுகவோட ஐடி விங் நிர்வாகிகள் எல்லாமே சமூக செயல்பாட்டாளராக மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்துக்கு அந்த திட்டத்தை பத்தி ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க பத்மபிரியா அப்படிங்கிற திமுகவோட நிர்வாகி. பள்ளிக்கல்வித்துறை ஒரு கார்டு, நியூஸ் கார்டுன்னு வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்களுடைய கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா சமூக செயல்பாட்டாளர் போட்டிருக்காங்க. ஆக்சுவலா அவங்க என்னவா இருக்காங்கன்னா திமுகவோட ஐடி அணியோட மாநில துணை செயலாளராக இருக்காங்க. ஆனா இந்த பள்ளிக்கல்வித்துறை பாருங்க, அரசு சார்பா இயங்க வேண்டிய பள்ளிக்கல்வித்துறை திமுகவுக்கு எப்படி சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சாட்சி. அட என்னையா அதிமுகவோட நிலைமை இவ்வளோ பரிதாபகரமா போச்சையா அப்படின்னு சொல்ற மாதிரி தர்மாகோல் செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்காப்ல. இந்த கருத்தை அவர் எதுக்காக சொன்னார்னா, edapadi palanisami அவர்கள் செல்லூர் ராஜா போட்டு ரவுண்டு கட்டியிருக்காப்ல. ரவுண்டு கட்டல, அழுது புலம்பியிருக்காப்ல. என்னையா இது, மதுரையில நம்ம கட்சி மூன்றாவது இடத்துக்கு போயிருச்சு, பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துக்கு வந்துருச்சேயா, என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அழுது புலம்பியிருக்காரு. அதுக்கு தான் செல்லூர் ராஜு இன்னைக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மதுரையில் மட்டும் வாக்குகள் குறையல, மதுரையில மட்டும் அதிமுகவோட வாக்குகள் குறையல, மற்ற மாவட்டங்களில் இதைவிட வாக்குகள் குறைந்துள்ளன.
நாங்களும் கூவி கூவி தான் அழைத்தோம். குறிப்பிட்ட சமுதாயம் மோடிக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. மோடி பிரதமர் ஆகிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தோட ஓட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பிஜேபிக்கு போயிருச்சு, எங்களை அவங்க மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிறுபான்மையர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ராகுலுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் மதுரையில இப்படி வாக்குகள் குறைஞ்சு போச்சு அப்படின்னு செல்லூர் ராஜு அவர்களும் புலம்பு புலம்புன்னு புலம்பியிருக்காரு. இந்த புலம்பலை கேட்ட edapadi palanisami அவர்கள் அடுத்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காப்ல. என்ன அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக தொண்டர்கள் யாரும் துவண்டு விட வேண்டாம், சிறுபான்மை மக்களின் மனநிலை எதிர்காலத்தில் மாறும் என கட்சி நிர்வாகிகள் மத்தியில பேசியிருக்காரு. எவ்வளவு கேவலமான அரசியலை இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? சிறுபான்மையரை தாஜா பண்ணணும், சிறுபான்மையருக்கு இந்த திட்டத்தை அறிவிக்கணும், அந்த திட்டத்தை அறிவிக்கணும், எப்படியாவது அவங்கள தாஜா பண்ணி ஓட்டுக்களை வாங்கணும் அப்படிங்கிற குறிக்கோள்ல தான் இங்க இருக்காங்க. இங்க இருக்கிற அதிமுகவும் திமுகவும் ஒண்ணுதான் இந்த விஷயத்துல. சிறுபான்மையரை எப்படியாவது தாஜா பண்ணி அவங்க என்ன தவறு பண்ணாலும் கேட்காம எப்படியாவது தாஜா பண்ணி அவங்களோட ஓட்டை வாங்குறதுல மட்டும்தான் அவங்களோட குறிக்கோள் இருக்கே தவிர மக்களுக்கு எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. அட தற்குறி பயிரோட இப்பனாலும் ஒத்துக்கிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சுது. P chedambaram தான் இந்த கருத்தை சொல்லியிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, அவசர நிலை ஒரு தவறு தான், அதை தவறு என இந்திரா காந்தியை பின்பு ஏற்றுக்கொண்டார். எப்படின்னா, ஒருத்தனை கொலையும் பண்ணுவாங்களாம், அவன் நான் தான் கொலை பண்ணப்பா மன்னிச்சிருங்கன்னு சொன்னா உடனே அவனை விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காப்புல. அவசர நிலையை அமல்படுத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆச்சு, அதை பத்தி இப்ப பேசி என்ன பிரயோஜனம், அதை பாரதிய ஜனதா கட்சி மறக்கணும் அப்படின்னு நீலிக்கண்ணீரை வடிச்சிருக்காப்புல இந்த சிதம்பரம். இந்த சிதம்பரம் போன்றவர்கள் நீலிக்கண்ணீரை வடிக்கிறதோட பின்னணி இவங்க திருந்திட்டாங்கன்னா அர்த்தம் கிடையாது. பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் வச்ச ஆப் அப்படி அப்படிப்பட்ட ஒரு ஆப்பை வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க தேர்தல் நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் பாரதிய ஜனதா கட்சி மீதும் அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. பொய்யான அப்பட்டமான ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு என்ன வச்சாங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமரானால் கான்ஸ்டிடியூஷனை ஒழிச்சு கட்டிடுவாரு, அரசியலமைப்பு சட்டமே இல்லாம ஆக்கிடுவாரு அப்படின்னு தெரு தெருவா தொடர்ந்து மக்கள் மத்தியில பொய்யான கருத்துக்களை கொண்டு சேர்த்துட்டே இருந்தாங்க. அதுக்கு தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்ப பெரிய ஆப்பா சொல்லியிருக்காரு. எமர்ஜென்சியை அமல்படுத்தி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே கேலிக்கூத்தான காங்கிரசுக்கு சரியான ஒரு ஆப்பா வச்சிருக்காரு. எமர்ஜென்சியை அமல்படுத்திய அதே நாள அதே நாள அரசியலமைப்பு படுகொலை நாளாக மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. அதோட ஒரு பிரதிபலன் தான் P chedambaram போன்றவர்கள் இப்படி நீலிக்கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைமை. நிச்சயமாக என்ன நீலிக்கண்ணீர் வடித்தாலும் இனிமே கதைக்கே ஆவாது ராஜா அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதிரடி காட்ட தொடங்கியிருக்காரு. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.